News 7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். சினிமாக்ஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் மோகன்ராஜ் பழனி. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருப்பவர்கள் மது ஒழிப்பு குறித்து அழுத்தமான கதையை வெளிப்படுத்திய திரையில் கொண்டு வந்த bottle radha படக்குழுவினர். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். குறிப்பா ஒரு நேர்த்தியான கலைஞர் குரு சோமசுந்தரம் சார் நம்மோடு இருக்கிறார். வணக்கம் சார். அழுத்தமான நடிகை சஞ்சனா இருக்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம்.
அது மட்டும் இல்லாம நகைச்சுவை கலைஞர் திரு JP Kumar அவர். வணக்கம் சார். சார், குரு சார், நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு கிடைக்காத பாராட்டுகள் இல்லை. இந்த படத்தின் மூலமா அந்த bottle radha அப்படிங்கிற ஒரு பெயர், இதுல நீங்க நடிக்க போறீங்க அப்படின்னு ஒண்ணு உங்களுக்கு எப்படி முதல்ல இருந்தது?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ம்
ரெண்டாவது வெரி ரெஸ்பான்சிபிளாக ஃபீல் பண்ணேன் நான்.
ம்
அதாவது எல்லா படமும் வித் ரெஸ்பெக்ட் அண்ட் ரெஸ்பான்சிபிளோட தான் படம் பண்ணுவேன்.
ம்
இந்த படம் வந்து நம்ம இன்னும் கூடுதலாக பண்ணணும், கூடுதல் அக்கறை இதில் இருக்கணும்.
ம்
ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ஏதாவது காஃபி கீஃபி வாங்கி கொடுக்கணும், விருந்தோம்பலை விட ரொம்ப கஷ்டமானது அட்வைஸ் பண்ணுறது.
ம்
யாரும் விருந்தோம்பல்லாம் எடுத்துக்குவாங்க, அட்வைஸ் எல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க.
ம்
அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப ஏதாவது பேசினா பூமர்னு சொல்லிடுவாங்க, அதுக்கு ஒரு வேர்டை கண்டுபிடிச்சிடுறாங்க.
ம்
ஸோ அதனால நான் அதில் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அக்கறையோட அந்த கேரக்டரை அணுகணும்னு முடிவு பண்ணேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த கதை கேட்டோன்னே. இது இப்படி ஒரு ரோலு வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து தமிழ் சினிமாவில் ஹீரோவாக நடிக்கிறேன், ஜோக்கர் வஞ்சகர் உலகத்துக்கு அப்புறம். ஸோ அப்போ எனக்கு இப்படி ஒரு ரோலு, இது வந்து இந்த படம் வந்து காலத்தை மீறி இருக்கணும், எப்போ வேணாலும் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்கிரிப்டும் இருந்துச்சு.
ம் ம்
ஸோ ப்ளஸ் கோ ஆக்டர்ஸ் எல்லாருமே சஞ்சனாவும் அவங்க அவங்க உள்ளே வந்தோடனே எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு.
ம்
ஏன்னா நான் அவங்க சர்பேட்டாக பார்த்துருக்குறேன். ஒரு ஆளுக்கு ஒரு சில டேர்னே போதும், இவங்க எப்படிப்பட்ட ஆக்டர்னு தெரியும். ஸோ அதனால அப்புறம் தினகரனுடைய நேரேஷனும் ரொம்ப நல்லா இருந்தது. அவர் கதை சொல்லும் போதும் ரொம்ப நேரம் ரொம்ப ஒரு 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 நேர்மையான ஒரு அப்ரோச் இருந்தது அந்த அந்த ஸ்டோரி டெல்லிங்லேயே.
ம்
ஸோ
அவருடைய ஸ்டோரி டெல்லிங் சொல்லும் பொழுது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈஸியா இருந்தது அதை உள்வாங்கிறதுக்கு?
ஈஸிங்கிறது வந்து இப்போ அந்த ஸ்கிரிப்டை படிக்கும்போது அவர் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காருன்னு தோணிச்சு எனக்கு.
ம்
அந்த ஸ்கிரிப்டை எழுதும் போதே அவர் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு போல இருக்கு, இதுக்கு ரிலேட்டடா. அப்போ வந்து அவர் ஒரு டீம்ல ஒருத்தர் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணா மற்றவங்களுடைய வேலை பளு வந்து கம்மி.
அதுவும் அவர் டைரக்டரா இருந்தாருன்னா இன்னும் ஈஸி.
டேரக்டராக இருந்தால் மற்றவருடைய வேலை பளு ரொம்ப கம்மியாகும்.
ம்
ஸோ அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாலாம் நான் எதுவும் ஃபீல் பண்ணலை.
ம்
ஆனால் வெரி ரெஸ்பான்சிபிளாக ஃபீல் பண்ணேன் நான்.
ஓகே, உங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த அளவுக்கு பிளான்டா ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தாலும் இன்னும் அதை நேர்த்தியா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் என்னங்க சார்?
ஆமாம், மேக்கப்பு ஃபஸ்ட்டு வந்து மேக்கப்பு, பயங்கரமான மேக்கப் என்ன அந்த டயத்தில் இருந்த ஒரு லிபின்னு அவர்கிட்ட வந்து, ஏன்னா நான் வரிசையாக 2-3 படம் பண்ணிட்டு இருந்தேன், Telugu, Malayalam and Tamil.
ம் ம்
So character shifting, look shifting இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இது ரொம்ப சீரியஸான படம், இது மட்டும் தனியாக பண்ணணும்னு தான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், வேற எந்த படத்தினுடைய இன்ட்ரப்ஷனும் இல்லாமல்.
ம்
ஆனால் அது வாய்ப்பு இல்லை.
ம்
அதனால ஸோ மேக்கப் மேன் வந்து பொறுப்பை ரொம்ப பெரிய எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து கோ ஆர்டிஸ்ட் ரொம்ப நல்லா நடிக்கணும்.
சார், மேக்கப்னு பத்தி பார்க்குறப்ப நான் படம் பார்க்குறப்போ உங்க கண்ணில் பார்த்தேங்க சார்.
ஆமாம், அந்த கண் வந்து
அந்த கண்ணில் கூட அவர் அவ்வளோ அதை கேர் எடுத்து
ஆமா,
கண்ணு நடிக்கும்,
பண்ணிட்டு வருவார். ஒரு
கண் ஒரு சொல்லுங்க.
போதையாவே இருப்பார் 24 மணி நேரம். ஆனா இது எப்படி இப்படி இவ்வளோ ஈஸியா பண்றாருன்னு தெரியல. ஆனா இவர்கிட்ட ஒரு சில விஷயம் கத்துக்கிட்டு தான் நானும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டேன். நிறைய இடத்துல பயங்கரமா பண்ணியிருப்பார், ஸ்கோர் பண்ணியிருப்பாரு. இந்த கண்ணுல ஏதோ வைக்கிறாரு, ஆனா என்ன தெரியல, அவருக்கு தான் தெரியும்.
அந்த அந்த உழைப்பு அந்த கண்ணில் எங்களுக்கு தெரிஞ்சதுங்க சார்.
ஆமா ஆமா, அது வந்து பாதி என்னுடைய உழைப்பு, பாதி மேக்கப் மேன் லிபினுடைய உழைப்பு. அப்புறம் கோ ஆர்டிஸ்ட் நல்லா நடிக்கணுங்கிறதுக்காக நான் என் தினகரோட பேசி அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி பண்ணலாம்.
ம்
அதாவது ஒரு நல்லா நடிக்கணும்னா ரொம்ப நடிப்பு கற்றுக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் நம்ம ஈஸியாக நமக்கு முன்ன பின்ன தெரிஞ்சிருந்தா அவங்களோட ஒரு கம்ஃபர்ட் கிடச்சிரும். கம்ஃபர்ட் கிடச்சிட்டாலே நம்ம வந்து டைரக்டருடைய வேலை பாதி குறைஞ்சிரும். ஏன்னா ரெண்டு ஆர்டிஸ்ட்டை வந்து கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே கொண்டு போகிறது தான் கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருக்கும். ஏன்னா புதுசாக அவர் எங்கேருந்தாவது வருவார், இவங்க எங்கேருந்தாவது வருவாங்க, அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு, அவங்களுடைய கரியர் பேக்ரவுண்டு.
ம்
ஸோ அப்போ அவங்கள கம்ஃபர்ட் ஆக்கி சேர்க்கணும் அப்படிங்கும்போது ஒர்க் ஷாப் எடுக்கலாம் படத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி சாந்தகுமார் என் ஃப்ரெண்டு தான், கூத்துப்பட்டியில் இருந்தாப்புல, அவர் வந்து ஒரு 20 நாள் கிட்ட ஒர்க் ஷாப் எடுத்தார்னு நினைக்கிறேன்.
ம் ஓ
இதில் எல்லாரும் கலந்து
21, 25 டேஸ்,
ஃபர்ஸ்ட் ஒரு 7 டேஸோ என்னவோன்னு பிளான் பண்ணாங்க.
25 நாள்.
ம்
25 டேஸ் எடுத்தார்.
பட் அவர் வந்து ரொம்ப பயங்கர இன்ட்ரெஸ்டடா அதுல ஃபீல் ஆகி அது ஒரு 20-25 டேஸ் போச்சுது
ஆமாம், அது
ம் அந்த பீரியட்லயே ஒரு நல்ல பாண்டிங் கிடைச்சிருக்கும்.
அந்த ஒர்க் ஷாப், என்டையரான ஒர்க் ஷாப்.
நல்ல பாண்டிங் கிடச்சிது. ஸோ அந்த படம் வந்து நிறைய ஆக்டர்ஸ், ஒரு சில கட்டங்கள் வந்து நிறைய ஆர்டிஸ்டோடைய ஒரு ஃப்ரேம் வச்சா நிறைய ஆர்டிஸ்ட் இருப்பாங்க.
ம் ம்
அந்த மாதிரி சென்டரில் நடக்கிற ஒரு சில ஃப்ரேம்லாம் ஒரு ஃப்ரேமில் ஒரு ஆக்டர்லாம் இருக்க மாட்டாங்க, ஒரு 20-30 பேர் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா வந்துச்சு அவுட்புட்டு.
ஓகே, சஞ்சனா மேம் நீங்க சொல்லுங்க. நல்ல தமிழ் பேசுற ஒரு நடிகை நீங்க. இந்த இளம் வயதுல இவ்வளவு ஒரு போல்டான ஒரு கேரக்டர், அது மட்டும் இல்லாம 2 குழந்தைகளுக்கு அம்மாவா நடிக்கணும் அப்படிங்கிறப்போ இதை நீங்க எப்படி முதல்ல உள்வாங்குனீங்க?
என்கிட்ட வந்து டைரக்டர் இந்த கேரக்டர் பத்தி சொல்லும் போது அவர் வந்து இந்த கேரக்டருக்கு வந்து 2 குழந்தைங்க இருக்கு, இவங்க ஒரு ஒய்ஃபு, ஒரு குடிக்கார கணவன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு கொடுக்கவே இல்லை.
ம் ஓகே.
அவர் என்கிட்ட கதை சொல்லும் போது கதையா அது எப்படி போகும், எப்படி ஆரம்பிக்கும், எப்படி ஃபினிஷ் ஆகும், இந்த கேரக்டர் படத்துல என்ன பண்ணுங்கிறத தான் ஃபர்ஸ்ட் சொன்னாரு.
ம் ம்
ஸோ அவர் எனக்கு சொன்ன விதமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ ஒரு பெண்ணா வந்து ஒரு தாயாவோ ஒய்ஃபாவோ ஒரு தங்கச்சியாவோ லைக் இப்படிலாம் வந்து சப் கேட்டகரியில ஃபிக்ஸ் பண்ணி பார்க்காம ரொம்ப ஜென்யூனா ரொம்ப ஆனஸ்டா இந்த பெண் வந்து இந்த படத்துல இப்படி இருப்பாங்க, இந்த பெண்ணோட ஸ்ட்ரென்த் இது, வீக்னஸ் இது, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அவர் சொன்னார்.
ம்.
நீங்க இது வந்து ஒரு தாயினால நீங்க பார்க்க இப்படி இருக்கணும், ஒய்ஃப்னால நீங்க இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பாகுபாடெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது. ப்ளஸ் எனக்கு இன்னுமே ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, நான் கதை கேட்கும் போதே வந்து ஒரு ஒரு ஸ்டெப்லையும் வந்து டைரக்டர் வந்து ஒரு ஃபீமேல் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து இது எப்படி இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க.
ம்.
நான் கதை எழுதியிருக்கேன், பட் எனக்கு வந்து வேற வேற பர்ஸ்பெக்டிவ்ல நான் கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை எனக்கு இருக்கு.
உங்களுடைய கருத்துக்களுக்கும் அவர் முக்கியத்துவம் கொடுத்தார்.
அவர் கான்ஸ்டன்டா அதை திருப்பியும் திருப்பி என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாரு.
ம். ம்.
கேட்டுட்டு அதை சும்மா அப்படியே கூட விடலாம், பட் அதை கேட்டுட்டு நான் இது எனக்கு சரியா இருந்தா நான் எடுத்துக்கிறேங்கிற ஒரு பண்பு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய குவாலிட்டின்னு நான் ஃபீல் பண்றேன்.
ம். அப்படி நீங்க எல்லாம் உங்களுடைய சைட்ல இருந்து நீங்க கொடுத்த இன்புட் என்ன?
இல்ல ஜென்ரலா இப்போ நான் சஞ்சனாவா வந்து சில விஷயம் வந்து நான் பண்ண மாட்டேன்.
ம்.
பட் பாட்டில் ராதால நான் ப்ளே பண்ணியிருக்கிற கேரக்டர் அப்படி இருக்கலாங்கிறதையும் டைரக்டர் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு.
அப்படி நீங்க என்னெல்லாம் பாயிண்ட் சொன்னீங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம்.
நாங்க கிளைமேக்ஸ்ல ஆக்சுவலா வந்து ஒரு விஷயம் ஒன்று நடக்கும். திருப்பியும் அந்த கேரக்டர் வந்து அந்த கணவனோட குடிகார கணவன் திருந்தி வந்ததுக்கு அப்புறம் திரும்பி போய் சேருவாங்க அவங்க கூட.
ம். ம்.
அவங்க வந்து கோவப்பட்டு வெளியில வந்ததே வந்து என்னோட வாழ்க்கையை 10 வருஷமா நான் தொலைச்சிட்டேன் உன் கூட இருந்து, நீ குடிச்சு குடிச்சே எனக்கு எந்த சந்தோஷமும் இல்லாம போச்சுன்னு சொல்லிட்டு போனவங்க.
தொலைச்சிட்டேன்.
பட் அவங்களுக்கு குடிதான் பிரச்சனையா அப்படின்னா கிடையாது, குடியும் ஒரு பிரச்சனையா இருந்தது.
ம்.
அந்த குடினால அவர் பல விஷயத்த சரியா செய்யலைங்கிறது தான் அந்த பெண்ணோட பிரச்சனைங்க.
ம்.
ஸோ அவர் திருந்தி வந்ததுக்கு அப்புறம் அவர் திருந்திட்டாருங்கிறத அவங்க வேலிடேட் பண்ணி கொஞ்சம் டைம் கொடுத்து நான் திருப்பியும் சேர்ந்து வாழ முடியும், நான் வந்துட்டேங்கிறதுக்காக நான் அப்படியே தள்ளி இருக்கணும்னே அவசியம் கிடையாது. இப்போ திரும்பி வராரு அப்படின்னா நான் இன்னொரு ஒரு சான்ஸ் கொடுக்கலாங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்து நான் bottle radha ப்ளே பண்ற வரைக்கும் எனக்கு தோணலை.
ம்.
ஸோ நான் வந்து ஸ்டார்டிங்லலாம் வந்து கொஞ்சம் ஒரு 2-3 டைம்ஸ் வந்து ஒரு கான்வர்சேஷன் மாதிரி எங்களுக்குள்ள போச்சு. இல்லை சார் நீங்கள் எப்படி சொல்லலாம், நீங்கள் அவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்றீங்க, 10 வருஷம் அந்த பொண்ணு வாழ்க்கையை தொலைச்சிருச்சுன்னு. நான் இப்போ இருந்தால் நான் போய் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டேன் சார். என்கிட்ட ஒரே வார்த்தை தான் சொன்னார் டைரக்டர், நீங்கள் சஞ்சனா நீங்கள் பண்ண மாட்டீங்க, பட் பாட்டில் ராதால வந்து அந்த கேரக்டர் கண்டிப்பாக பண்ணுவாங்க. நான் வேர்ல்டுக்கு காமிக்கணும்னு நினைக்கிற கேரக்டர் அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்.
ஓகே.
ஒருத்தங்க திருந்துறாங்க அப்படிங்கும்போது ரெண்டாவது வாய்ப்போ இல்லாட்டி தேர்ட் டைமோ ஃபோர்த் டைமோ கொடுக்கறதுல எந்த தப்புமே கிடையாது.
ம். ம்.
நம்ம கேட்குற விஷயம் நமக்கு கிடைக்குது. ஒருத்தங்க தண்ணியே அது வந்து திருத்தி நான் திரும்பியும் திருந்திட்டேன், நான் சந்தோஷமா அவங்க கூட சேர்ந்து இருக்கணும்னு வந்து கேட்கும்போது அந்த வாய்ப்பை கொடுத்து பார்க்கலாம். நம்ம டிசைட் பண்ணிட்டோங்கிறதுக்காக அப்படியே நான் பிடிச்ச முயலுக்கு 2 காலு தான் இருக்கணும் அப்படின்னு இருக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்து எனக்கு நான் பாட்டில் ராதாலேருந்து நான் கற்றுக்கிட்டேன்.
சஞ்சனாவை நீங்க திரையில இன்னொரு ரூபத்துல நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ள ஏற்பட்ட மன மாற்றங்கள் வேற என்னென்னலாம், இந்த படத்துக்கு பிறகு என்னென்னலாம் உங்களுக்கு இப்படி ஒரு கருத்து எனக்கு இருந்தது, அந்த கருத்து மாறி இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இப்போ நான் ஒரு பெண்ணா அந்த படம் எனக்கு பார்க்கும்போது அந்த பெண்குள்ள எவ்வளோ வலி இருக்குங்கிறத நான் புரிஞ்சா மட்டும்தான் நான் அதை வந்து வெளியில காமிக்க முடியும்.
ம். ம்.
பட் எனக்கு bottle radha பார்க்கும்போது ஒரு பசங்க பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து என்னால் அதை பார்க்க முடிஞ்சுது.
ம்.
நான் அதை வந்து எந்த வயசுன்னெலாம் பார்க்காம, because படத்துல வந்து சின்ன வயசுலேருந்து வயசானவங்க வரைக்கும் பல ஏஜ் கேட்டகரியில கேரக்டர்ஸ் இருக்கும். ஒரு சின்ன விஷயமா ஸ்டார்ட் ஆகிற ஒரு விஷயம், குடிங்கிறது ரொம்ப சாதாரணமா ஒரு பழக்க தோஷமா ஸ்டார்ட் ஆகக்கூடிய விஷயம்.
ம்.
எவ்வளோ தூரம் வந்து இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து நம்ம பார்க்க முடியும், பார்த்து புரிஞ்சுக்க முடியும். நம்ம சும்மாவே வந்து எப்போதும் பெண்ணுக்கு தான் பிரச்சனை, பெண்ணுக்கு தான் குடிக்கிறதுனால பெண்ணுக்கு தான் பிரச்சனை, குடிக்கிறதுனால அந்த நம்ம ஜெண்டர் பயஸ்டா இல்லாம இருக்கிற ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குல்ல, யாரா இருந்தாலும் சோகங்கிறது ரெண்டு பக்கத்துலயும் இருக்குங்கிறத நம்ம பார்த்து கொஞ்சம் we should show sympathy and be எம்பத்தட்டிக்னு நான் கத்துக்கிட்டேன்.
ம். ஜேபி குமார் சார், உங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. குறிப்பா மீடியால இருந்து வர அடுத்த ஒரு நகைச்சுவை கலைஞர். நீங்க இந்த படத்துல எப்படி இணைஞ்சீங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
நன்றி நன்றி. ஆக்சுவலாக வந்து டேரக்டருக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
ம்.
அவர் வந்து காலேஜ் ஆஃபர்ஸ் தான், இப்போ நானும் காலேஜ் ஆஃபர்ஸு.
ம்.
ஸோ அதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் அவர்கிட்ட மூவ் பண்ணேன். அவர் வந்து ரஞ்சித் டைரக்டர் பிரதர், அவர்கிட்ட சொல்லி இவர்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு வாய்ப்பு வந்தது.
ம்.
இதை வந்து சரியாக பயன்படுத்தினா அவ்வளோதான், நாங்கள் உங்களை வந்து இன்ட்ரோ பண்ணுறோம், இதுக்கப்புறம் உங்கள் பாடி லாங்குவேஜ் நீங்களே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னாங்க.
ம்.
என்ன கேரக்டர்னா குடிகார கேரக்டர்னாங்க. நமக்கு அந்த பழக்கமே கிடையாது. குடிகார கேரக்டர் உடனே நான் என்ன பண்ணி பார் பாராக போகிறது, எங்கள் குடிகாரங்கெல்லாம் பாடி லாங்குவேஜ் என்ன பண்ணுறாங்க என்னென்ன அப்படின்லாம் எல்லாத்தையும் நோட் பண்ணுறப்போ அங்கே எல்லாருமே பழகிட்டாங்க.
ம். ம்.
அப்போ அதில் ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணி அவர் கூட ட்ராவல் பண்ண அவர் பாடி லாங்குவேஜ் எல்லாம் வந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். சரி ஓகே, நடிப்புன்னா நம்ம குடிக்கலைன்னா கூட குடிக்கார மாதிரி நடிக்கணும், இவ்வளோ தானே சொல்லிட்டு உள் வாங்கிட்டேன்.
ம்.
அப்புறம் யார் லீட் பண்ணுறேன்னாங்க, குரு சார் பண்ணுறவனு பக்குன்னு ஆயிடுச்சு, போச்சு அவ்வளோதான், இனிமேல் நம்ம அவர் பயங்கர ஸ்கோர் பண்ணுவார், என்ன பண்ணுறதுன்னு. ஆனால் நான் வந்து தெளிவாக அவர் கூட சொல்லலை.
ம்.
அவருக்கும் வந்து அந்த காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸில் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நானும் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ்ன்றது நான் அவர்கிட்ட சொல்லலை. ஃபர்ஸ்ட் ஷார்ட் என்ன பண்ணிட்டாங்க, இவர் சைக்கிளில் கூட்டின்னு போக சொல்லிட்டாங்க.
ம்.
அது பயங்கரமான, ஏன்னா சைக்கிள் வந்து நான் சின்ன வயசுல ஓட்டுனது, அந்த சைக்கிளும் சரியில்லைனாங்க சார்.
இப்பதான் ஞாபகம் வருது. நான் இவர் அப்படியே பாக்குறேன்.
அது பெடலே சுத்தாது.
ஏன்னா இவர் யாரு என்னன்னு தெரியல, ஒருவேளை புதுசா அந்த மாதிரி
ம்.
நான் அந்த சைக்கிள் தள்ளிக்கிட்டு போயிட்டு காலை தூக்கி போட்டு ஓட்டணும், பேலன்ஸே வரல.
வாய்ப்பு தேடி வந்திருக்கிறவங்களா?
அதுக்கு சைனாலாம் ரொம்ப ஒரு மாதிரி பழைய சைக்கிள் ஆகுது. அப்புறம் யார் யா நீ, இதை நானே ஓட்டணும்னு சொல்லி என்னை தள்ளி விடுவார்.
ம்.
தள்ளி விட்டோன்னே அங்கே பிடிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் நிற்போம்.
ஓகே.
ஆமா ஆமா.
ஏன்னா பேலன்ஸ் இருக்காது அந்த சைனில். அந்த டேர்னிங்கில் போனோன்னே ரெண்டு ஏடி நிற்பாங்க.
ம்.
வந்துட்டாரா இவர், எத்தனை முறை அந்த டேக் எடுப்பார், நம்ம பிடிச்சி பிடிச்சி பயங்கரமாக திட்டுவாங்க. நான் எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு, சாரிங்க இந்த வாட்டி.
நாங்க படத்துல பாக்குறப்ப ஒரு சீனுக்கு பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் இருக்கான்னு இப்பதான் எங்களுக்கு தெரியுதுங்க சார்.
ஆமா ஆமா.
அது இன்னொரு சுவராசமான விஷயம் என்னன்னா, ஃபஸ்ட்டு நாள் எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் வைக்கிறாரு தினகர் சார்.
ம். ம்.
அவர் என்னன்னா ரயில்வே ட்ராக் இல்லை, ஆவடி ரயில்வே ட்ராக்கு சாரு, இப்போ நான், பாரி இளவழகன் அவர், ஆறுமுகவேல் வந்து நாங்கள்லாம் இவருக்கு ஃப்ரெண்டு.
ம்
எல்லாரும் நாங்க தெரிஞ்சவங்க தான்.
அதாவது நாங்கள் வந்து குடி தான் வேலையே. ஒருத்தர் ஏதாவது பண்ணால் கூட இன்னொருத்தர் அதை ஞாபகப்படுத்திடுவாங்க. அந்த மாதிரி கேரக்டர் நாங்கள்.
ம்
அந்த இடத்த சூப்பிட்டு உடனே அந்த மாண்டே ஷாட் மாதிரி எடுத்தார். எடுத்த உடனே சூப்பராகண்ணா அண்ணே நல்லா பண்ணிட்டீங்கன்னொடனே எனக்கு அப்படியே தப்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஆனால் 2 நாள் பொறுத்துக்கு ஷூட்டிங் இருக்குண்ணே. ரெண்டாவது நாள் பொறுத்து போனாக்கா தாடி வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த ஃபஸ்ட்டு எடுத்தது கண்டினியூட்டி வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்குது, அதிகமாக இருக்குது. இந்த ஏடிஸ் எல்லாம் வந்து நான் அண்ணா அதெல்லாம் பார்த்தீங்களா நாங்கள் எனக்கு பக்குன்னு ஆச்சு. ஒரு ஏடி என்ன பண்ண கூட்டின்னு போயிட்டார். கூட்டின்னு போயிட்டு பார்பர் ஷாப்பில் உட்கார வச்சு அந்த ஃபோட்டோ காட்டினார். அந்த பழசு மாண்டேஜ் பண்ணுங்களே அந்த ஃபோட்டோ காட்டி இதில் கண்டினியூட்டி வேணும் அப்படின்னோடனே சொல்லிக்கிட்டே இருக்கோம். அவர் வந்து கரெக்டாக ட்ரிம்மர் எடுத்து ஸ்வயம் சீவிட்டார்.
ம்
அந்த தாடியும் இல்லை எதுவுமே இல்லை, சேவிங் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதான், எனக்கு மாட்டிக்கிட்டோம். இனிமேல் எனக்கு திட்ட போகிற டைரக்டரு அப்படின்னு பயந்து பயந்துன்னு வந்தேன். தனியாக கூப்பிட்டு போனார். அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது தினகர். அந்த திட்டவும் இல்லை எதுவுமே பண்ணல, தனியாக கூட்டின்னு போயிட்டு அண்ணே நீங்கள் எவ்வளோ பெரிய சீனியரு, ஒரு கண்டினியூ விட்டால் உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு சேனல்லாம் ஒர்க் பண்ணுறீங்க, இதை எப்படி லேஸ் விட்டேன்.
ம்
இல்லைங்க நான் சொல்லிட்டு இருக்கிறப்ப அவர் இழுத்துட்டாருங்க அப்படின்னு.
ம்
சரி பரவாயில்ல, 2 நாள் ஷூட் இருக்குது, ஆனால் உங்களுக்கு அவுட் ஆஃப் பாக்ஸில் தான் நிற்பீங்க அப்படின்னு.
ம் ஓகே
சரி அதுக்கப்புறம் நான் அது ஒரு சின்ன பாடமாக எடுத்துக்கிட்டேன், எவ்வளோ உஷாராக இருக்கணும், எவ்வளோ பேர் கேரக்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு.
ம்
அதுக்கப்புறம் தான் சரி இந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு அதில் ஒரு பாட்டு வந்து பார் சாங் டிம்பப்பா டிம்பரப்பான்னு அந்த பாட்டுக்கு என்ன பண்ணாங்க, எல்லோரும் ரிஹர்சல் பண்ணாங்க.
டிம்பப்பா டிம்பரப்பா.
சாண்டி மாஸ்டர் தான் கோரியோகிராஃபர்.
ம்
ஆமா.
அந்த கிளாஸ் தலையில் வச்சுட்டு ஆட சொன்னாங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆடிக்கிட்டே இருந்தேன்.
ஆனா அது புது ஸ்டெப்புங்க சார், இப்படி வச்சுட்டு எப்படி பேலன்ஸ் பண்ணி ஆடுறாங்கன்னு.
கேளுங்க, அதுதான் அங்கே விஷயமே.
ம்
ஆடிக்கிட்டே இருந்தேன், பேலன்ஸ் நிற்காம கீழே வந்துடுச்சு.
ம் ம்
இவங்கெல்லாம் சரியாக ஆடிட்டாங்க. சரி செகண்ட் டைம் மறுபடியும் ஃபஸ்ட்டுருந்து போகலான்னு போனாங்க, ரெண்டாவது அப்படியும் வந்துடுச்சு.
ம்
பட் இது எங்களுக்கு இப்போதான் ரீசெண்டாக தெரிய வந்தது, அவர் அந்த ஷூட் பண்ணப்போ வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருந்தாரு.
ஓ
ஸோ அந்த கிளாஸ் அங்கே வச்சுட்டு அது ஒரு ஒரு தடவையும் அந்த தண்ணி கொட்ட கொட்ட அவர் கண்ணில் பட்டுட்டே இருந்திருக்கு.
ம் ம்
லைக் நம்ம கண் ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டு வரும்போது ரொம்ப ஜாக்கிரதையா வரணும்.
எஸ்.
பட் அவங்களோட டெடிகேஷன் அந்த லெவல்ல கூட வந்து
இது ஆமாம், அது என்னன்னா காட் கிரேஸ் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம்
இந்த வாய்ப்பை வந்து இந்த சாக்கு வச்சுட்டு நம்ம வந்து இது வெளியில் சொல்லிட்டு போனால் சரி நீங்க அப்புறம் வாங்கன்றுவாங்க.
வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கணும்னு நினைச்சிருக்காரு.
கண்ணு 2 நாள் தான் 3 நாள் ஆகுது கண்ணு ஆப்ரேஷன் பண்ணி, ஒரு சின்ன நரம்பு விஷயம் பண்ணிட்டு உடனே டாக்டர் சொன்னார், கண்ணில் தூசி அப்புறம் தண்ணி கிண்ணி படாமல் பார்த்துக்கனாங்க.
ம்
ஆனால் இங்கே ஷார்ட்டே வந்து தலையில் கிளாஸ் வச்சு ஆடணும் ஆடணும்.
நெத்தியில வச்சுட்டு ஆடு.
மேக்ஸிமம் நான் என்னென்னு இந்த ரைட் ஹேண்ட் சைடு விடாமையே நான் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடே விட்டுன்னு இருந்தேன். அது ஏன் அந்த அந்த பர்டிகுலர் சீனில் வந்து எனக்கு ஏன் தலையில் வைக்க முடியல அப்படின்றதுக்கு அந்த ரீசன் என்னன்னா, ரிஹர்சலே வந்து நான் ஒழுங்காக பண்ணல.
ம் ம்.
தலையில் வச்சவன் டக்கு டிக்கெட் 2 வாட்டி கீழே வந்துச்சு. நான் கீழே வந்தோடனே அந்த அந்த எமோஷனில் வந்து பாடி வந்து அப்படின்னு பாருங்க, டாக்டர் புடிச்சிட்டாரு, அண்ணே நீ இப்பயே பண்ணுங்க, அது ஒரு மாதிரி இருக்குது உங்களுக்கு, ஒரு மாதிரி உதறில் இருக்குது, பாடி ஷேக் நல்லா இருக்குது சார், அப்படியே பண்ணுங்கண்ணே அப்படின்னோடனே அதுக்காகவே அந்த ஷார்ட் எல்லாம் எல்லா ஷார்ட்லேயும் வந்து அந்த கிளாஸ் கீழே வர மாதிரி வந்து ஆனால் இன்னைக்கு வந்து வெளியில் பார்க்குறவங்களா எப்போ தம்பா அந்த கிளாஸை தலையில் வைப்ப விழுந்துக்கிட்டே இருக்கு.
இன்னும் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கணும் சார். இந்த திரைத்துறையில சாதிக்க வாழ்த்துகிறோம்.
நன்றி சார், நன்றி சார்.
குரு சார், குறிப்பா இந்த படத்தின் பொழுது உங்களுக்கு கிடைச்ச மறக்க முடியாத அனுபவங்கள் பத்தி சொல்லுங்க.
எனக்கு மறக்க முடியாத அனுபவம்னா வந்து இந்த படத்துக்காக சில டாக்குமெண்ட் ஒர்க் மாதிரி பண்ணும்போது ஆக்டர்ஸ்க்கு இன்ஃபர்மேஷன்ஸ் இதை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்
டைரக்டர்கிட்ட கேள்வி கேட்டு அதை இன்ஃபர்மேஷன்ஸ் எடுத்துக்குவோம். அது வந்து ஆக்டிங்கை வந்து கொஞ்சம் அதில் கூடுதலாக சில விஷயங்கள் பண்ண முடியும்.
ம்
ஏன்னா இன்ஃபர்மேஷன் இருந்தால் தான். ஸோ அப்போ வந்து நான் ஒரு ஆல்கஹாலிக் அனானமஸ் மீட்டிங் போனேன்.
ம்
மீட்டிங் போயிட்டு நான் அங்கே அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டேன். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் பிறந்த நாள் கொண்டாடுவாங்க. இப்போ நான் ரொம்ப வருஷமாக சோபராக இருக்கேன், நான் நிறுத்திட்டேன், நம்ம எனக்கு வந்து 10வது பிறந்த நாள் இது, எனக்கு 16வது பிறந்த நாள்னு சொல்லிட்டு சோபர்னா 100% நாட் நான் ஒரு தீபாவளி மட்டும் குடிப்பேன் அப்படிலாம் கிடையாது.
ம்
அவங்க அங்கே பேசுகிறவங்கள பார்த்த உடனே எனக்கு வந்து ரொம்ப பெரிய மனமாற்றம் வந்தது. அவங்க அதுலேருந்து வெளியே வந்தவங்கெல்லாம் பெரிய இந்த எவரெஸ்ட்டு கூட ஏறிடலாம், இது முடியாது, இது ரொம்ப பெரிய அதாவது ஒரு பௌத்த நிலைக்கீழ போயிடுறாங்க. அவங்க நல்லா வேலையை பார்க்குறாங்க, குடும்பத்தை நல்லா கவனிச்சுக்கிறாங்க, சொசைட்டி மேலே அக்கறையாக இருக்கிறாங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களோட மேலே அக்கறையாக இருக்கிறாங்க. யாராவது வேற யாராவது இந்த மாதிரி குடிக்குள்ளே போகிறாங்கன்னா அவங்கள வந்து பிடிச்சி இழுத்து சொல்கிறாங்க, கூட்டிகிட்டு வர்றாங்க.
ம்
புதுசாக ஒருத்தனை வந்து அந்த ஏஏ மீட்டிங்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. அந்த மீட்டிங்கை எந்த வித இவர் ஜேபி குமார் இந்த வருஷம் மீட்டிங் இந்த வாரம் பண்ணுவார், இவங்க பண்ணுவாங்கன்னு எந்த பொறுப்பு எல்லாரும் இண்டிவிஜுவலாக பொறுப்பெடுத்துட்டு இது வந்து உலகம் முழுதும் டெய்லி 7 மணிக்கு நடக்குது. அந்த ஒரு 2-3 மீட்டிங் போனதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஞானம் அடைஞ்ச புத்தர்களை வரிசையா பார்த்த மாதிரி இருந்தது நிஜமாலுமே அவங்க பேசுறதும்.
ஓகே.
ஏன்னா அவங்க சொல்றாங்க, மிகப்பெரிய மனோபலமும் இறைவனுடைய அருளும் இருந்தா தான் நான் இதுல இருந்து வெளியே வர முடியும், போயிட்டு நான் கட்டுப்பாடா இருப்பேன் அப்படிங்கிறதுக்கு இடமே கிடையாது.
ம்
போகிறதுக்கு முன்னாடியே கட்டுப்பாடா இருக்கணும், அவ்வளவுதான்.
ம்
அந்த பக்கம் நான் போக மாட்டேன், அதுதான் கட்டுப்பாடு இந்த ஆல்கஹாலை பொறுத்த வரைக்கும்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிளே, நாங்கள் ஸோ சார் சொன்ன மாதிரி நாங்கள் சில ரெக்கவர்ட் அடிக்ட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் மீட் பண்ணோம். நாங்கள் அவங்களோட ஃபேமிலிஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணுற சான்சஸ்லாம் கிடைச்சிது.
ம்
அப்படி வந்து ஒரு 2-3 பேர் வந்து எங்கள் கூட செட்லேயே கூட இருந்தாங்க, கொஞ்சம் ரெஃபரன்ஸ்லாம் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி வந்து.
ஓ
ஸோ ஒருத்தர் அதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு விஷயம் திரும்பி திரும்பி சொல்லிகிட்டே இருப்பார்.
ம்
நான் வந்து பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்லாம் இல்லை, பார்ன் வித் கோல்ட் ஸ்பூனாக இருந்தேன்.
ம்
பட் நான் எப்படி குடிக்க ஆரம்பிச்சு என்னோட வாழ்க்கையில ஒய்ஃபு, குழந்தைங்க, அம்மா, அப்பா எல்லாருமே இருந்தாங்க. பட் ஒரு பாயிண்ட்ல என் வாழ்க்கையில எதுவுமே கிடையாது.
இப்போ எப்படி இருக்காங்கன்னா, அவங்க எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன வீடு, ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு, அந்த வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு 7 பேரும் என்னவோ தங்கிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அவர் இப்போ கூட அதை நினைச்சு அவ்வளோ ஃபீல் பண்ணுவார்.
ம்
ஸோ அவர் ஷூட்டிங்கோட ப்ராசஸ்ல த்ரூ எவ்ரி சிங்கிள் டே காலையில டைரக்டர் எப்போ அங்கே இருப்பாரோ அப்போ வந்து கூட இருப்பார் அவர். அவர் வந்து பணத்தை எதிர்பார்த்து அங்கே வரல, இல்லாட்டி ஒரு ஃபேமை எதிர்பார்த்து வரல, பட் ஒரு டிசிப்ளின். இந்த கதைக்கு நான் ஒரு ப்ராமிஸ் ஒன்று பண்ணியிருக்கேன், நான் அதுக்காக கடைசி வரைக்கும் கூட இருப்பேங்கிறது. ஸோ ஒரு ரெக்கவர்ட் அடிக்டோட பிக்கெஸ்ட் அக்கம்ப்ளிஷ்மெண்ட்டே that particular discipline. இத்தனை வருஷம் அவங்களோட வாழ்க்கையை தொலைச்சிட்டு இப்போ ஃபீல் பண்ணி, பட் இப்போ ஃபீல் பண்றாரே, இப்போ ரியலைஸ் பண்ணி இப்போ இவ்வளோ ஒரு சிஸ்டமைஸ்டு வாழ்க்கைய.
எல்லாத்துக்குமே ஒரு ஹோப் இருக்குது. எல்லாத்துக்குமே நீங்க எவ்வளோ அடிமட்டத்துல போய் விழுந்தாலும் எந்திரிச்சு வர முடியுங்கிற ஹோப் இருக்குதுங்கிறது இந்த படம் பார்க்குறவங்களுக்கும் தெரியும். நாங்க படம் பண்ணும்போதும் அதை ஃபீல் பண்ணோம் நாங்க.
ஆமா,
ஓகேங்க சார். ஜேபி குமார் சார், நீங்கள் ஒரு மெமிக்ரி ஆர்டிஸ்ட் கூட. இந்த நேரத்தில் எங்களுக்கு அந்த மெமிக்ரி கிடைக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் சார்.
கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும், டேரக்டர் நன்றி சொல்லணும். நிறைய ஸ்டேஜ் எல்லாம் பண்ணுவேன், ஈவெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ம்
எஃபெக்ட்ஸ்னால் சில ஜிம்ஸ்க்கெல்லாம் பண்ணணும், ஆடியோ அது மாதிரிலாம் இருக்குது. பட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இந்த ஆடியோவில் எவ்வளோ வருமோ அது பண்ணுவேன்.
ஓகே. ம்
ஒரு சின்ன ட்ரெய்லர் தான், ஒரு இங்கிலீஷ் படம் அப்படின்னு நிறைய மூவிலாம் பார்ப்பேன் இல்லைங்களா, அது வந்து எப்படி ஓப்பன் பண்ணி எப்படி அது ஒரு சின்ன ட்ரெய்லராக பண்ணுறேன்.
ம் ம்
Hi, it's my sister. What is that? That snake in the mountain. What happened? Who was that there? Cheers.
Oh my God.
இது மாதிரி
சூப்பர் சார். கேட்ட உடனே பண்ணதுக்காக ரொம்ப நன்றிங்க சார்.
இது ஆடியோ.
ஒரு பன்முக கலைஞராக இருக்கிறீங்க. நன்றிங்க சார்.
Thank you sir.
Madam, இப்போ நம்ம நிகழ்ச்சியோட நிறைவு பகுதியில் இருக்கிறோம். நீங்கள் திரைத்துறைக்கு வந்து நீங்கள் சாதிக்கணும்னு நிறைய நினச்சிருப்பீங்க, நிறைய பிளான் பண்ணியிருக்கீங்க. இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மனநிறைவை கொடுத்துருக்கு?
நம்ம எப்போதுமே I think என்னோட லைஃப்ல நான் திருப்பி நான் நினைச்சு பார்க்கும்போது இப்படி ஒரு கதை, இப்படி ஒரு டீம் அண்ட் இந்த செட் ஆஃப் ஆக்டர்ஸ் அண்ட் இப்படி ஒரு டைரக்டர், இப்படிப்பட்ட ஒரு பேனர், இப்படி எல்லாமே சேர்ந்து இப்படி ஒரு படம் கிடைக்குமா அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கும்போது அது இன்னும் ஒரு 35 வருஷம் கழிச்சு நான் நினைச்சு பார்த்தாலும் எனக்கு அப்பவே கிடைச்சிருச்சு அப்படின்னு நான் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சந்தோஷம் அண்ட் திருப்தி.
ம் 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 ஓகே. குரு சார், நீங்க சொல்லுங்க. இந்த படத்துல நீங்க ஒர்க் பண்ண ஜான் சார் பத்தி சொல்லுங்க. ப்ரொடியூசர், டைரக்டர் பத்தி நம்ம சொல்லி முடிக்கலாம்.
ஆமாம், ஜான் அண்ணன் வந்து ஜான் விஜயை பற்றி நிறைய சொல்லலாம்.
ம்
அவருக்கு அதை அவரை வந்து ஷேப் பண்ணார் டைரக்டர் தினகரன் வந்து.
ம்
ஒரு ஆக்டருக்கு டைரக்டர் இல்லைன்னா ஒரு வேலையும் கிடையாது. ஆக்டருடைய ட்ராபேக்கே அதான். ஸோ ஒரு டைரக்டர் வந்து எனக்கு இப்படிப்பட்டவரை இப்படிப்பட்டவராக மாற்றணும் அப்படிங்கிறத வந்து அவர் முடிவு பண்ணி மாத்துறாரு. என்ன மாத்துறாரு, ஜான் விஜய் மாத்துறாரு, இவங்க மாத்துறாரு, இவரை மாத்துறாரு. ஸோ இந்த படம் வந்து தினகரன் வந்து எக்ஸ்ட்ராடினரி டைரக்ஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு சில சமயம் நாசர் சார் சொல்லுவார், நடிகனுக்கு வந்து டைலாகும் இதையும் காஸ்டியூமையும் கொடுத்தா நடிப்பு வராது, அந்த இக்காலஜி சூழலை கிரியேட் பண்ணணும்.
ம்
நீங்கள் சூழலை கிரியேட் பண்ணிட்டாங்கன்னா போதும், அந்த சூழலுக்கு அதுக்குள்ளே போயிடுவான், வெளியே வந்துடுவான்.
உள்ள இருக்கிற நடிகர் வெளியில வந்துடுவார்.
நீங்கள் சூழல் கிரியேட் பண்ணுறதுல ரெடி வாங்க அப்படின்பாரு.
ம் ம்
அது ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து ஒண்டர்ஃபுல்லான டைரக்டர் வந்து எங்களுக்கு நிஜமாலுமே ஒரு தெரு சண்டை நடந்துச்சுன்னா அது ஒரு தெரு சண்டை மாதிரி இருக்கும்.
அந்த சூழலை கிரியேட் பண்ணி கொடுத்தாங்க.
சூழலை கிரியேட் பண்ணுறாரு, அதுக்கான லைட்டிங்கும் ஆகட்டும்.
ம்
ஏன்னா இதில் ரூபேஷ் கூட ஒர்க் பண்ணுறது இருக்குதுல்ல. ஏன்னா ஆக்டருக்கு எனக்கு வந்து ஒரே ஒரு வேலை தான், டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை நான் செய்யணும், அதில் நான் என்னுடைய கற்பனா சக்தி வேணும்.
ம்
ஆனால் டேரக்டருக்கு வந்து நிறைய வேலை இருக்குது. ஆக்டருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், அதை வந்து கேமராமேன் எப்படி எடுக்கிறாரு, கலர் எப்படி வருது, லைட்டிங் எப்படி வருது, மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கிறாங்களா, காஸ்டியூம், எவ்வளோ வேலை பார்க்கணும். ஸோ அதை கிரியேட் பண்ணுறது இருக்கு பார்த்தீங்களா. சும்மா சொல்லிட்டேன் நான் அந்த சூழலை கிரியேட் பண்ணால் ஆக்டர் வந்து நல்லா நடிக்க முடியும்னு. அதெல்லாம் ரொம்ப எல்லாருமே இந்த படத்தில் சங்கத்தமிழனுடைய எடிட்டிங் ஆகட்டும், ராஜாவினுடைய ஆர்ட் ஒர்க் ஆகட்டும், அதாவது ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க் ஆகட்டும், டயலாக்ஸு ராஜாவோடது, ஜானனுடைய ஆக்டிங் வந்து எல்லாருமே பாராட்டினாங்க.
ராஜா ராஜா
ஏன்னா எல்லாத்தையும் அவர் வந்து குறைச்சி பண்ணும்போது, ஏன்னா ஒரு ஆக்டருக்கு வந்து ஒரு ஒரு டைப் ஒன்று இருக்கும், ஏய் நான் இப்படி பண்ணாதான் ஜனங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு. இல்லை இல்லை இப்படி பண்ணாதான் ஜனங்களுக்கு பிடிக்கும் பாருங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
Directors, he was a director's actor in this film.
ம்
Dinakar சாருக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் அவர் கொடுத்தாரு.
ம்
அண்ட் தினகர், ஆமா,
அவருடைய ஒவ்வொரு ரூபங்கள் தான் ஒவ்வொரு கேரக்டர். ஓகே.
தினகர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேரக்டரையும் வந்து அந்த 25 டேஸ் வந்து ரிஹர்சல் வச்சார் பார்த்தீங்களா. அந்த ஒரு டைலாக் கொடுத்தா கூட 25 நாளும் அதையே தான் பேசணும், அங்கேருந்து போகக்கூடாது.
ம்
அவ்வளோ ஒரு ஃப்ரீடம். ஆனால் ஃப்ரீடம் நிறைய கொடுத்தாரு. அதனால தான் நான்லாம் வந்து கொஞ்சம் தைரியமாக வந்து இருந்தேன். முதல் படம், ரெண்டாவது இதில் சரியாக பயன்படுத்திக்கணுன்ற ஒரு பயமும் இருந்தது. பட் ஒரு 2-3 நாள் தான். அதுக்கப்புறம் ரொம்ப கேஷுவலாக என்ன
ஆனா இது ஒரு அருமையான ஒரு குடும்ப காவியமா எடுத்தார். இது வந்து ஒரு
ம்
ஒரு ப்ரீச்சியாவோ இல்லை சொல்லி கொடுக்கறதாவோ எடுக்கல.
ம்.
நீங்க படம் பார்த்த பின்னாடி தான் ஓ இது சொல்றாங்க நமக்கு அப்படின்னு தெரியுமே தவிர பளிச்சுன்னு ரொம்ப நல்ல டைலாக்ஸ் இருக்கும்.
ஒவ்வொரு டைலாக்கும் பளிச்சு பளிச்சுன்னு இருந்தது.
நிறைய பேருனுடைய விஷயங்களை இன்க்ளூட் பண்ணிப்பார். நம்ம ஏதாவது சொன்னா சரி இதுன்னு பண்ணுக்க, வேற யாராவது சொன்னா அது நல்லா இருந்துச்சு இன்க்ளூட் ஆனிச்சுன்னா அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணிப்பாங்க.
ம்.
எல்லா ஆக்டரும் இதுல நடிச்ச எல்லா ஆக்டரும் ரொம்ப சிறப்பாக நடிச்சாங்க. அதுக்கு முழு காரணம் தினகரன் தான்.
இந்த படம் பார்த்துட்டு வெளியில் வரவங்கெல்லாம் சொல்கிற ஒரு டாக் என்னன்னா, இந்த படம் பார்த்தா அடுத்து குடிக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வரும் அப்படின்ற ஒரு பேனர் கொண்டு வந்து அது ரொம்ப பெரிய விஷயம் அது.
ம். அந்த எண்ணத்துக்காக தான் அத்தனை பேர் உழைச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா,
ஆமாம், அது டேரக்டர் தான் வந்து கிரெடிட் ஃபுல்லாக அவரு தான். அவர் பயங்கரமாக மெனக்கட்டு இந்த விஷயத்த பண்ணார். படம் 2-3
அண்ட் இப்படி ஒரு ப்ராஜெக்ட் பேக் பண்ண பாரஞ்சித் சாருக்குமே
ம்.
ரொம்ப
வந்து
ஆமாம்,
பெரிய இது சொல்லணும்.
ஒரு பெரிய thanks தான் சொல்லணும்.
அவருக்கும்
Because அவ்வளோ தைரியமா சரி ஓகே நான் இப்படி ஒரு கதையை நான் வந்து வெளியில சொல்ல it's time. நம்ம வந்து சும்மா அப்படியே ரொம்ப சர்ஃபேஸ் லெவலாக எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு அப்படியே பேசிட்டு நம்ம கூட்டம் கூட்டமா பேசுறது இங்க பிரயோஜனம் இல்லை.
அதே போல்
பட் நம்ம வந்து பெருசா இதை பத்தியே ஒரு படமாவே எடுத்து இந்த கதையை நம்ம சொல்லுவோங்கிற ஒரு சான்ஸ் கொடுத்ததுக்கு வந்து பாரஞ்சித் சாருக்கும் நாங்கெல்லாம் ரொம்ப தேங்க்ஃபுல்லா இருக்கும்.
இதை பிகின் பண்ணது வந்து Balloon pictures Arun
balloon
Balloon pictures.
Balaji, அவருக்கும் பெரிய thanks சொல்லணும்.
pictures
ஆமா,
thanks.
எல்லோரும் சேர்ந்து சமூகத்திற்கு தேவையான ஒரு அழுத்தமான கதையை பதிவு பண்ணியிருக்கீங்க.
ஆமா,
திரைப்படத்துல சொன்னது மட்டும் இல்லாம இங்க news 7 tamil அரங்குல உங்களுடைய சமூகத்தின் மீதான பார்வையை பகிர்ந்ததற்காக நன்றி. உங்களுடைய திரைப்பயணம் வெற்றிகரமாக தொடர வாழ்த்துக்கிறோம் சார்.
எல்லாரும் சேர்ந்து இப்படி கொடுத்த ஒரு டிஷ்ஷை வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து பார்த்து அதை ருசிச்சு அது இது பண்ணணும்னு வேண்டிக்கிறேன் நான்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓகேங்க சார், நிச்சயமா அந்த முயற்சிகள் எல்லாம்
நானும் இந்த நேரத்தில் ஒரு சின்ன ஒரு நன்றி சொல்லிடுறேன். புரட்சி இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களுக்கும், அங்கே தினகரன் சார் அவருக்கும், கூட நடித்த Sanjana ma'am, sir, Guru sir, எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா ஒரு பிகினிங்கை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணது இவங்க தான். அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறது இவங்களாம் உறுதுணை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி.
நன்றி சார்.
நியூஸ் 7 அவங்களுக்கும் நன்றி.
நியூஸ் 7 சேனலுக்கு நன்றி.
bottle radha இந்த திரை பயணத்துல நீங்க திரையில பேசின அந்த அழுத்தமான கதையையும் தாண்டி உங்களுக்கு இருக்கக்கூடிய சமூகத்தின் மீதான பார்வையை இந்த நம்மளுடைய news 7 tamil நேயர்களுக்கு கடத்தியதற்காக நன்றி சார். நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.